அமேசான் காடு மாதிரி இருக்கா? இங்கிட்டு பாருங்க, அந்தமான் தீவு மாதிரி இருக்கா?
தேனி மாவட்டத்தோட மேற்கு தொடர்ச்சி மலையை தான் வந்து அமேசான் காடுன்னு சொல்றாரு. அந்த அமேசான் காடும் அதோட கூமாப்பட்டின்ற ஒரு ஊரையும் போய் பார்க்க தான் போகிறோம். அந்த தேனி மாவட்டத்துலேருந்து ஃபஸ்ட்டு மூணு கிலோமீட்டர் வந்து கூமாப்பட்டி, அந்த பிளவக்கல் டேமு. உங்களுக்கு கூமாப்பட்டி எப்படி போனோம், அதில் சுற்றி இருக்கிற ஏரியாவெலாம் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். சொர்க்க பூமி தேனியிலேருந்து மிச்சம் மீதி தான் அந்த கூமாப்பட்டி. அது உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக காமிக்கிறேன். நீ எங்கே இருந்தாலும் தேனி ப தேனியிலேருந்து வருஷநாட்டுக்கு வந்துடுங்க. வருஷநாட்டுலேருந்து ஜஸ்ட் மூணே கிலோமீட்டரில் நம்ம கூமாப்பட்டிக்கு எப்படி போகிறதுன்னு சொல்லி வீடியோ போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எப்படி போனோம் என்ன ஏதுன்ட்டு டீட்டெயிலாக அந்த வீடியோ பாருங்க, பார்த்து தெரிஞ்சுங்க. நானும் என் தம்பியும் தான் போகிறோம். நான் பைக்கில் தான் போகிறோம். வாங்க ஃபுல் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு கூமாப்பட்டிக்கு ட்ரிப் பிளான் பண்ணிங்கன்னா எங்கே இருந்தாலும் வந்து வருஷநாடு பஸ் ஸ்டாண்ட் வந்துங்க. வருஷநாடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எப்படி போகணும்னு சொல்லி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு வந்து location தான் வந்து டிஸ்கிரிப்ஷன் தான் வந்து நான் பின் பண்ணிக்கிறேன். அதை பார்த்து செக் பண்ணி நீங்கள் location போட்டுக்கங்க. வர வழியில் வந்து இயற்கை காட்சிகளையும் நல்ல விவசாய நிலங்களையும் பாருங்கள். உங்களுக்கு வந்து போகிற வழியில் என்னென்ன விவசாயம் எங்கே பண்ணாங்கன்னு காமிக்கிறேன். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து காலிஃப்ளவருங்க. இது அறுவடை பண்ணி மார்க்கெட்டுக்கு தயாராக இருக்குது. மதுரை மார்க்கெட்டு, தேனி மார்க்கெட்டுக்கெலாம் போகும். இங்கேருந்து தான் போகுது காய்கறிகள்லாம், பார்த்துக்குங்க. அப்படியே நம்ம பக்கத்தில் வந்துங்க பருத்தி செடிங்க. இது பருத்தி காடுன்னுவாங்க. நீங்கள் போகிறீங்களா காட்டன் செட், அதுபோல் அந்த இதுதானுங்க. இந்த பஞ்சிலேருந்து தான் வந்து காட்டன் செட் உருவாகுது. அந்த காடு தான் பார்க்குறீங்க. நீங்கள் அடுத்து பார்க்குறது வந்து தக்காளி தோட்டங்க. இதுதான் வந்து தக்காளி பறிக்கிறாங்க பாருங்கள். இப்படி தான் தக்காளி பறித்து நமக்கு வந்து மார்க்கெட்டுக்கு வருது. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு இடத்துல மொத்தமாக சேர்த்து தாங்க அப்புறம் வந்து பெட்டி போடுறாங்க. இந்த பெட்டி போட்டு தான் வந்து நேராக மார்க்கெட்டுக்கு வருது. மார்க்கெட்லேருந்து தான் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. சிட்டிக்கு வில்லேஜ் உள்ள வித்தியாசம் இதாங்க. சிட்டினா நீங்கள் பைக் ரேஸு, வில்லேஜ்னா மாடு ரேஸு. பாருங்கள்,
ஏய்
இது பாருங்கள், மாட்டுக்கு ஈக்குவலாக ஆக்டிவாக ஓடி வரத பாருங்கள். உண்மையிலே கிரேட்டுங்க.
அதை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டுங்க. ரைட் சைடு வந்து பாருங்கள் வைகையாறு, லெஃப்ட் சைடு வந்துட்டு விவசாய நிலங்கள். நம்ம என்ட்ரன்ஸ் வந்து ஒரு ஊர் வருங்க, தர்மராஜபுரம். இந்த ஊருக்கு அடுத்து தான் வந்துட்டு வருஷநாடு. வருஷநாடு வந்து நுழைஞ்சதுமே லெஃப்ட் சைடு வந்து பஸ் ஸ்டாண்டுங்க. இதான் வந்து வருஷநாடு பஸ் ஸ்டாண்டு. உங்களுக்காக வந்து சும்மா பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்துட்டோம். நீங்கள் தேனியிலேருந்து வந்தீங்கன்னா நாற்பது கிலோமீட்டருங்க. கரெக்டாக வந்து போர்டு பாருங்கள், நாற்பது கிலோமீட்டர் வந்து தேனி ரூட்டு. நம்ம வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த வீடியோ எடுக்கிறோம். ஆனால் வந்து அந்த போர்டை உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிச்சேன். உள்ளே தான் பஸ் ஸ்டாண்டு, இப்படி தான் இருக்கும், பார்த்துக்குங்க.
பஸ் ஸ்டாண்ட் தான் வரும். பஸ் ஸ்டாண்டுக்கு அப்புறம் தான் வந்துட்டு உள்ள வருஷநாடுன்னு சொல்லி ஒரு ஊர் வரும். அந்த ஊரை கடந்து தான் நம்ம வந்துட்டு அந்த மேற்கு தொடர்ச்சி மலையோட அந்த அழகை வந்து வியூவை வந்து உங்களுக்கு காட்டுறேன். கூமாப்பட்டி இந்த ஊரையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன்.
நம்ம வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்பியாச்சுங்க. ஊர் என்ட்ரன்ஸ் இப்படி தாங்க இருக்கும். உள்ளே போக போக வந்து கடைகளும் பஜார் மாதிரி இருக்கும். இது ஊர் அவுட்ரு அப்படியே வந்துருங்க. ஊர் அவுட்ரு வந்தீங்கன்னா ரைட் சைடு வந்து தென்னந்தோப்போட தென்னங்காயெல்லாம் போட்டிருப்பாங்க. லெஃப்ட் சைடில் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுங்க. இதுதான் போலீஸ் ஸ்டேஷன் வருஷநாட்டுக்கு. இதெல்லாம் தாண்டிட்டிங்கன்னா கொஞ்சம் ஆஃப் ரோடு ஸ்டார்ட் ஆகிடும். இதில் வந்து கொஞ்சம் பார்த்து சேஃபாக ட்ரை பண்ணுவாங்க. ஆஃப் ரோடு தான் இது, கொஞ்சம் தூரம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு நார்மல் ரோடு ஆகிடும். ரைட் சைடில் வந்து வை ஆறுங்க. நாங்கள் சும்மா உள்ளே வந்தோங்க, உங்களுக்கு காட்டுறதுக்காக, வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தோம். அங்கே வந்து தடுப்பணை மாதிரி கட்டியிருந்தாங்க, அதெல்லாம் உடஞ்சிருச்சு பாருங்கள்.
வந்து முன்னே அணை மாதிரி இருந்தது. அந்த அணையை வந்து நல்லா தண்ணி வந்து அடித்து உடச்சிருச்சு. அந்த இடத்த பாருங்கள். முன்னாடி குளிக்கிற மாதிரி இருந்துச்சு, இப்போ குளிக்கிற மாதிரி இல்லை. தண்ணி டேங்கில் தண்ணி ஆனால் போயிட்டு தான் இருக்குது. சம்மர் தான், ஆனால் தண்ணி போயிட்டு தான் இருக்குது. அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ பாருங்கள், உங்களுக்கு எங்கேருந்து வருதுன்னு சொல்லி அந்த நதியோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டை காட்டுறேன்.
நம்ம அந்த இடத்த பார்த்துட்டு அப்படி நம்ம அந்த ஆஃப் ரோடை கண்டினியூ பண்ணுங்க. ஆஃப் ரோடு கொஞ்சம் ஹீல்ஸில் ஏறு மாதிரி இருக்கும். ஏறிட்டிங்கன்னா மேலே வந்து இப்படி தான் தெரியும் வைகாத்து. அப்போ கீழே இறங்கிட்டீங்கன்னா ரைட் சைடு வந்து மாங்காய் தோப்புங்க. லெஃப்ட் சைடு வந்து வாழை மரம்லாம் இருக்கும். பார்த்துக்கிட்டே வாங்க. ரைட் சைடில் வந்து அப்போ நாங்கள் போகிற டைமில் வந்து மாங்காய்லாம் பறிச்சுட்டு லோடெல்லாம் ஏற்றிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்குறீங்க. நம்ம வந்து அப்படி லெஃப்ட்லேயே தாங்க போனோம். ரைட் போயிடக்கூடாது, லெஃப்ட் தான் போகணும்.
நீங்கள் தேனின்னு வந்து வருஷம்னு வந்தீங்கன்னா அந்த ரோட்டில் வருவீங்க. வந்துட்டு ரைட் எடுத்திங்கன்னா ராயக்கோட்டைன்னு சொல்லி சொல்லுவாங்க. லெஃப்ட்டில் போனால் முறுக்கோடை, முறுக்கோடை வரும். பாலத்தை பார்த்துட்டு நீங்கள் ரைட் எடுத்துக்கூடாது, பாலத்துலேருந்து லெஃப்ட் எடுக்கணும். கவனமாக எடுங்க, கவனமாக ஃபாலோ பண்ணிங்க வீடியோ.
நீங்கள் பார்க்க நதி வந்து வைகை நதிங்க. இந்த நதி எங்கேருந்து வருதுன்னா வெள்ளிமலை ஃபாரஸ்ட்லேருந்து தாங்க வருது. பாருங்கள், பசங்களாம் எப்படி குளிச்சு என்ஜாய் பண்ணாங்க. அவங்க பாட்டிட்டு திட்டு வாங்கிட்டு குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு போகிறதுக்கு உங்களுக்கு ஸ்பாட் காட்டுறேன். நீங்கள் இந்த இடத்துல குளிக்க வேணாம், உங்களுக்கு வேறு இடம் நான் காட்டுறேன்.
ஆனால் இவங்க வாழ்க்கை வேறுங்க. பாருங்க, அடிக்கிற வெயிலும் தெரியாது, மழையும் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஜாலியாக விளாடுவாங்க, ஜாலியாக இருப்பாங்க. நாங்கள் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை, இந்த மலைக்கு அந்த பக்கம்தான் கீழே தான் வந்து கூமாப்பட்டின்ற ஒரு ஊருக்கு வாங்க போகலாம்.
நம்ம அந்த சின்ன பசங்களை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுங்க. இது வந்து முருக்கோடைங்க. முருக்கோடை ரைட் சைடு ஸ்கூல் வரும். நம்ம முருக்கோடை ஊருக்குள்ளே போய் தான் போகணும். லெஃப்ட் சைடில் தான் நம்ம போகணும். நீங்கள் குளிக்கணும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஸ்பாட் காட்டி சொல்லியிருந்தேன்ல, அதுக்காக வந்து நம்ம ரைட் எடுத்துட்டோம். இந்த ரைட் எடுத்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வாங்க. வரும்போது பச்சை பசுமையாக பார்த்தாலே தெரியும். பள்ளத்தாக்கில் வந்துட்டு அப்புறம் விவசாயம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது பாலம் பிரிட்ஜு கட்டியிருக்காங்க. அந்த பிரிட்ஜெலாம் வந்து நீங்கள் தாண்டணும். வரும்போது பாருங்கள் இப்படி தான் இருக்கும். இயற்கை நேச்சுரலாக தான் ரசிச்சுட்டு வரலாம். பாருங்க, ஆடெல்லாம் மேய்க்கிறாங்க. நாங்கள் ஆடெல்லாம் பற்றிட்டு அப்படியே உடனே கிளம்பிட்டு அந்த இடத்துல.
கிளம்பி போகிற வழியில பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு கிராஸ் பண்ணி போவீங்க. கிராஸ் பண்ணவே வந்து கொஞ்சம் ஹீல்ஸில் ஏறுற மாதிரி வரும், ஹைட்டில் ஏறுற மாதிரி வரும், ஆஃப் ரோடாக இருக்கும். அதை பார்த்துக்குங்க. வீடியோ பார்த்தா தெரியும் உங்களுக்கு ஆஃப் ரோடு. இந்த பிரிட்ஜ் இந்த ஹீல்ஸில் ஏறிட்டு நீங்கள் இறங்கும்போது ரைட் சைடில் வந்து உங்களுக்கு தடுப்பணையிலேருந்து தண்ணி விழுகிற மாதிரி தெரியும். ரொம்ப பெரிய தடுப்பணை இல்லை, சின்னதாக தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் கீழே இறங்கிட்டீங்கன்னா பார்த்துலாம். உங்களுக்கு தெரியும் ரைட் சைடில் வந்து உங்களுக்கு இப்போ ஒத்தடி பாதை மாதிரி போகும். இந்த பாதையை பார்த்துக்குங்க, மறந்தாதீங்க. அப்படியே பாதையிலேருந்து நம்ம கீழே வந்துட்டோம்னா நேராக அந்த இடத்துக்கே போயிடலாங்க. எங்கள் பைக்கில் ஆல்ரெடி நிப்பாட்டியிருந்தாங்க, உள்ளே குளிச்சுட்டு இருப்பாங்க. நாங்கள் போனோம். ஆனால் யாரும் குளிக்கலை, நாங்களும் குளிக்கலை, எங்களுக்கு டைம் இல்லை. நாங்கள் அங்கே போகிறதுக்காக ஜஸ்ட் உள்ளே போனோம், போய் பார்த்தாச்சு.
நம்ம வீடியோ வரும்போது தொடர்ச்சி எடுத்து வரோம். வரவில்லை சின்ன பசங்க குளிக்கலான்னு இருந்தாங்க. அதோட நதி தான் இது, சரிங்களா? கரெக்டாக நம்ம வந்து முருகோடை தாண்டி நம்ம கூமாப்பட்டிக்கு போகிற ரூட்டு தான். போகிறது ரைட் சைடில் செம்ம ஸ்பாட்டு. வந்தீங்கன்னா ஃபேமிலி மாதிரி ஒரு வாட்டி என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. இந்த தண்ணியை பாருங்க, கூமாப்பட்டி விட சர்பத்து போன்மிட்டா விட ரொம்ப பவரான தண்ணிங்க இது. இங்கே எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லைங்க. நீங்கள் வந்து ஃபேமிலியாகவும் ஃப்ரெண்ட்ஸாகவும் வந்து என்ஜாய் பண்ணிக்கலாம். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். தண்ணி இங்கே வாங்க, கண்ணாடியாக மின்னுங்க. கூமாப்பட்டி தண்ணி விட நம்ம தண்ணி நல்லா செம்ம ஜாலியாக இருக்குங்க. என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். வரும்போது வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. செம்ம ஸ்பாட்டு.
நீங்கள் அந்த இடத்துல குளிச்சுட்டு வந்தீங்கன்னா முருக்கோடை ஊருக்குள்ளே தான் அங்கே போகணும். நான் சொன்ன மாதிரி லெஃப்ட்டில் ஊருக்குள்ளே போகணும். ஊருக்குள்ளே வந்து சிமெண்ட் ரோடு தான் போட்டிருப்பாங்க. இதை நீங்கள் பார்த்து கவனமாக போய்க்கிங்க. ஃபுல்லாக வீடியோ பார்த்துங்க. ஏன்னா ஊருக்குள்ளே வந்து கன்ஃபியூஷன் ஆயிரும். அப்புறம் சிமெண்ட் ரோடாக தான் இருக்கும், தார் ரோடு இருக்காது. அதனால் நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்குங்க. இது வந்து விருதுநகர் மாவட்டத்துக்கு வந்து ஒரு முக்கிய சாலையாக மாறப்போகுதுங்க. இது ஏன்னு நான் சொல்கிறேன், இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இதில் வந்து நீங்கள் ரைட் எடுக்கணுங்க. இந்த லெஃப்ட் எடுத்துக்காது, ரைட்டு கீழே இறங்கும். கொஞ்சம் கீழே இறங்கி அப்படி பெண்டாகி லெஃப்ட்டு திரும்புங்க. பாருங்கள், கவனமாக வாங்க. அதுலேருந்து சிம் ரோடு ஜா ஜாயிண்ட் ஆயிருங்க, சரிங்களா? இதுலேருந்து தான் நீங்கள் வந்து அப்படியே ரோட்டை பிடிச்சி போகிற மாதிரி இருக்கும். நான் சொன்னேன்ல, அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த நியூஸை பார்த்துட்டு வாங்க. இந்த நியூஸோட லிங்க் நான் கொடுக்குறேன்.
தேனி மாவட்டம் வருஷநாடு அருகே நிறைபுரம் தருவாயில் நிறுத்தப்பட்டிருக்கும் மலைச்சாலை திட்டத்தை முழுமையாக முடிக்குமாறு சுமார் முப்பது ஆண்டுகளாக மக்கள் போராடி வருகின்றனர்.
கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள விருதுநகர் மாவட்டத்தை இந்த காமராஜபுரம் கிழவன்கோவில் மலைச்சாலை திட்டம் மூலம் வெறும் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் சென்று விடலாம் என்கின்றனர்.
இந்த வீடியோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து ஃப்ரீயாகும்போது செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பார்த்துட்டு நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த சாலை வந்து ரொம்ப முக்கியத்துவமான சாலைங்க. விருதுநகர் மாவட்டத்துக்கும் தேனி மாவட்டத்துக்கும் வந்து ஒரு முக்கிய சாலையாக மாறிடும். அதுக்காக தான் வந்துட்டு இந்த சாலையை வந்து தடுத்து வச்சுருக்காங்க. அந்த ஊர் மக்கள்கிட்ட நம்ம கேட்டுக்கலாம் அந்த சாலையை பற்றி. இப்போ நம்ம வந்தாச்சுங்க. இந்த ஊர் பேர் வந்து காமராஜபுரம். இந்த காமராஜபுரத்துக்கு அடுத்து தான் வந்து பாலசுப்ரமணியபுரம். இந்த பாலசுப்ரமணியபுரம் தான் கடைசியான தேனி மாவட்டம் ரெண்டு, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து விருதுநகர் மாவட்டம். அந்த விருதுநகர் மாவட்டத்தில் வந்து கூமாப்பட்டி அந்த ஊர் இருக்குங்க, சரிங்களா? நம்ம ஹீல்ஸில் இருக்கோம். ஹீல்ஸ்லேருந்து கீழே தான் வந்துட்டு அந்த கூமாப்பட்டி ஊர் இருக்குது. அந்த ஊர் மக்கள்கிட்ட போய் கேட்கலாம், சரிங்களா? லோக்கல் கைடு தான் நம்ம போக போகிறோம். அந்த மலைச்சாலையை வந்து சாத்தியமாகுமான்னு பற்றி அந்த ஊர் மக்கள்கிட்டையும் கேட்கலாம். அந்த ஊ ரோடோட முக்கியத்துவத்தையும் பற்றியும் கேட்டுக்கலாம். அவங்களுக்கு வந்து எவ்வளோ முக்கியத்துவமாக இருக்குது. பூரா பாருங்கள், ஆஃப் ரோடாக தான் இருந்துச்சு நாங்கள் போகும்போது. நம்ம ஊர் என்ட்ரன்ஸ் வந்தாச்சுங்க. அந்த ஊர்கிட்ட கேட்கலாம், ஊர் மக்கள்கிட்டையும் கேட்கலாம்.
நான் வருஷநாட்டை தாண்டி இது ஒரு வில்லேஜ். அந்த வில்லேஜ் என்ன பேரை கட்டலாம். ஆனால் ஊருக்கு என்ன பண்ணு?
காமராஜபுரம்யா, இது பாலசுப்ரமணியபுரம்.
பாலசுப்ரமணியபுரம். இங்கே எத்தனை குடும்பம்னா இருக்கு?
ஆமாம், இங்கே வந்து இரநூறு குடும்பத்துக்கு மேலே இருக்குது.
சரி
காமராஜபுரத்தில் முந்நூறு குடும்பத்துக்கு மேலே இருக்குது.
சரி
காமராஜபுரத்தில் எட்டாவது வரைக்கும் ஸ்கூல் இருக்குது.
சரி
எல்லாத்துக்குமே ஊர் ஊர் இந்த ஊர் பூரா அடைக்கி பூராமே பட்டாக்காடுது.
சரி.
எல்லா வசதியும் இருக்குது.
ம் ரோடு வசதி மட்டும் இல்லை.
எங்களுக்கு இந்த ரோடு வசதி மட்டும் மெயினாக வேணும். ஆமாம்,
இந்த ரோடு வந்துட்டா நம்ம விருதுநகர் மாவட்டத்துக்கும் தேனி மாவட்டத்துக்கும் ஒரு ரொம்ப பக்கமான ஒரு விஷயம், ஒரு முக்கியமான ஒரு சாலையாக
ஆமாங்க, பக்கம், ரொம்ப பக்கம்.
இருக்குதுல இருக்குதுல எத்தனையோ ஊர் மலை இணைப்பு சாலையில் இருக்குதுல ரொம்ப ரொம்ப சுலபமாக முடிகிறது இந்த ரோடு தான்.
மாறும் அது. ம் ம்
மூணு கிலோமீட்டர் மட்டும்தான் போடாமல் இருக்குது.
ம்
மொத்தம் எட்டு கிலோமீட்ரு. கீழேருந்து ரெண்டு கிலோமீட்டர் வந்துருச்சு, இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் வந்துருச்சு, நாலு கிலோமீட்டர் போக நாலே கிலோமீட்டர் போட்டால் ரோடே முடியுது.
ரோடே முடியுது. நாலு கிலோமீட்டர் வந்து
ஒரு சாதாரண முப்பது வீடு இருக்குது ஒரு ஊருக்கு. ராயர்கோட்டைக்கு
ம்
எம்மதின் பாலம்
ஒரு பன்னெண்டு கோடி ரூபாய் பன்னெண்டு கோடி செலவுல பாலம் கட்டியிருக்காங்க.
ம் ம்
பாலம் கட்டிருக்காங்க
முப்பது வீடு தான் இருக்கு. இங்கே எத்தனை கிராமம் இருக்கு? ஆறு கிராமம் அது தனி பஞ்சாயத்துப்பா.
ம் ம்
ஓட்டு பூத்து ஆபீஸே இங்கே இருக்குப்பா.
ம் ம்
எங்களுக்கு வந்து தும்பக்குண்டு பஞ்சாயத்து,
காமராசபுரத்தில்.
சரிண்ணா.
மேகமலை கிராமம் அது.
ம்
நாங்கள் ஊராமே பணக்கார பஞ்சாயத்துட்டு பத்திரச்செலவு முடிச்சாலும் முருகோடக்காரங்களுக்கு கம்மி, எங்களுக்கு எச்சா வரும். ஏன்னா நீங்கள் மேகமலை பஞ்சாயத்து, உங்களுக்கு பணக்கார பஞ்சாயத்துன்றாங்க.
ம் ம்
இந்த ஒலாமரத்தி கொட்டமித்திர அமைத்து நாங்கள் வாழ்ந்துக்கு இருக்கோம்.
வருஷத்துக்கு ஒரு நாளாம்மா.
நாங்களும் வந்து கீழே போயிட்டோம்னு சொன்னால் ராஜபாளையம் விருதுநகர் மாவட்டத்துக்கு போயிட்டோம்னா எங்களுக்கு வேலை வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆனால் அது யாருமே செய்ய மாட்டாங்க.
ம்
ஜெயலலிதா அம்மா ஆண்டி வீட்டில் மீட்டிங் போட்டு பேசுகிற அன்னைக்கு கிழவன் கோயில் டு காமராஜர் சாலை இணைப்பேன்னு சொல்லிச்சு. அந்த அம்மா இறந்து போயிருச்சு. இந்த ரோடு வந்து வாஜ்பாய் பீரியடில் முதல்ல ஒரு பிரதமராக இருக்கிறப்ப போட்ட ரோடு.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் யாருமே போடல, அந்த ரோட்டை எடுக்கல. நாங்களும் எத்தனை மனு கொடுத்துருக்கோம், போராட்டம் பண்ணியிருக்கோம்.
ம்
இதை காட்டிலும் பல மாடங்கள்லாம் செஞ்சுட்டோம்.
ம்
இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனால் இந்த ஊர் வில்லேஜ் தான், லாஸ்ட் ஊர் தான். இங்கே வராத அமைச்சர் கிடையாது, மந்திரி கிடையாது. ஜெயலலிதா வருஷநாட்டு வரைக்கும் வந்திருக்காங்க. நம்ம ஊர் பேரை சொன்னாலே முதலமைச்சர் வரைக்குமே தெரியும்.
சரி சரி. அந்த அளவுக்கு.
அந்த அளவுக்கு நாங்கள் ஆள் பழக்கமான ஆளுங்க தான், எல்லாமே நம்ம செய்கிற ஆளுங்க தான்.
ம் ம்
தும்மக்குண்டு பஞ்சாயத்தில் இது ஒரு முக்கியமான ஊர் காமராஜபுரங்கிறது.
இப்போ காலையில் அந்த ஒரு வியூ.
பிளவக்கல் டைம் இருக்குது, ரெண்டு டைம் இருக்குது
சரி,
கோயிலாட்டம் கோயிலாட்டம் ரெண்டுமே மேல முத்துலண்டே.
டைமு. அது அங்கேருந்து ஒரு ஒரு ஆள் நாற்பது கிலோ மீன் அசால்ட்டாக வட்டையில் வச்சு பிடிச்சி கொண்டு வந்து விற்றுட்டு போவாங்க.
விட்டுட்டு போயிடுறாங்க இங்கே வந்து.
தமிழ்நாட்டுக்குள்ளே டேஸ்ட்டில் அதிகமானது வந்து வையட்டை மீன் சொல்லுவாங்க.
ஆமாம்.
அவங்க சாப்பிட்டுனா சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், நான் வையட்டை மீனையும் சாப்பிட்ருக்கேன், கொடிக்குளம் மீனையும் சாப்பிட்ருக்கேன். இது வந்து கெமிக்கல் கிடையாது,
சரி சரி.
கிழவு கோயில்
ம் ம்
தனி தாது சத்துல வளர்ந்து இயற்கை மீன். அந்த மீனை சாப்பிட்டா எந்த கேடுமே வராது.
ம் ம் ம்
அழகாக வந்து நடந்து வித்துட்டு போயிடுறாங்க அந்த பையங்க.
அந்த ஊர் வந்துட்டு எப்படிண்ணா அந்த ஊரை பற்றி ஒருத்தர் வந்து ரொம்ப ஓவரா ட்ரெண்டிங்காக பேசியிருந்தாரு.
அதே அவன் ஊரை பேசுகிறேன் ட்ரெண்டிங்கா, நம்ம ஊரை பேசுறது இன்னும் ட்ரெண்டிங் அதுக்கு மேலே போகுமாப்பா.
நம் அதுக்கு மேலே ட்ரெண்டிங்கே போயிடும். நம்ம ஊரை பற்றி நமக்கு தான் தெரியும். நம்ம வந்து மேலே இருக்கா, அவங்க கீழே தான் இருக்கா.
ஆ, அதனால ஒன்றும் இல்லை.
நம்ம ஒரு ஸ்மால் ஸ்பாட் தான் அந்த ஊர். நம்ம தேனி மாவட்டோட மேற்கு தொடர்ச்சி மலையோட அழகான ஏரியா தான் நம்ம.
ஆமாம், அழகான இயற்கை தோற்றம், ரொம்ப கம்மியானது. இது வந்து ரொம்ப லாங்கு கிடையாது. இதெல்லாம் ரோடு போட்டு ரொம்ப பக்கமான ஏரியா.
ரொம்ப பக்கம் விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் இப்போ வந்து சத்தியமங்கலத்திலிருந்து புளியம்பட்டி, சத்தியமங்கலத்திலிருந்து கர்நாடகா போகுது.
மூணே வளவு தான். மூணு வளவுனா கீழே போயிடலாம்.
ஆமாம்.
எத்தனை ஃபாரஸ்ட் தாண்டி போகுது. ஏன் அங்கே ரோடு போடுறோம்?
ம் ம்
கொடைக்கானலுக்கு மட்டும் பழனி வெளியே ஒரு ரோடு இருக்கு, அடுக்குமாத ரோடு இருக்கு.
ஆமாம். இன்னும் வந்துருச்சு.
வத்தலக்குண்டு ரோடு இருக்கு, இத்தனை ரோடு இருக்கு.
மூணு பாடு இருக்கு.
அந்த ரோடு அந்த ஊருக்கு மேலே ஃபாரஸ்ட் இருக்காங்க. ஏன் அங்கெல்லாம் ஆனை புள்ளியில் அடி வடாதுங்க? எந்த மிருகமே இல்லையா?
கோடிமட்டு
ம்
எங்க ஆடு மாடெல்லாம் தன்னால வச்சுக்கிட்டு அதான் மேய்ஞ்சு வருதியா.
கம்பமட்டு
ஆடு மேய்க்க கூட மாட்டோமே, ஆடு மாடெல்லாம் அதான் போகும் மேய்ஞ்சு வரும். எந்த விலங்குமே இல்லை.
ம் ம்.
இது அரசாங்க அதிகாரி வந்து இதை எடுத்து செஞ்சா இவங்க ரொம்ப இதாகி போக முடியும். கடை தேனி இருக்க கடை பூராமே பாதிக்கும் இருக்காங்க. அந்த ரோடை திறக்கூடாம வச்சிருக்காங்க எங்களை.
பாதிக்கும். இது என்ன, இது ஒரு முக்கியமான சாலையா மாறிடும்ட்டு பயப்படுறாங்க, அவ்வளவுதான்.
இப்போ ஒன்று இன்னொன்று கேளுங்க, இது வந்து ஃபுல்லாக வந்து இங்கே வந்து மலங்காடு.
ம் சரி.
எங்களுக்கு ஆற்று பாசன வசதி கிடையாது. ஓட தண்ணி தான் போர் போட்டு தான் இந்த வரை குடிக்க தண்ணி இந்த போரில் தான் குடிச்சிட்டு இருக்கோம் நாங்கள்.
ம் ம்.
அப்போ போர் தண்ணி நாங்கள் ஆற்று பாசனம் கிடையாது. மழை பெய்யுது, மழை பெஞ்சா தண்ணி தேக்கி வைக்க முடியாது.
சரி.
எங்கே போய் நாங்கள் கம்மாக்கரை கட்ட முடியும்?
ம்.
உடச்சு போடாத ஒரு மழை வந்தால் பூரா வையட்டம்பு போயிடும்.
ஆமா. ம் ம் ம்.
எங்களுக்கு கீழே போயிட்டா பிரச்சனையே இல்லை. நாங்கள் எங்களுக்கு வேலை செய்யறதுக்கோ மாட்டுக்கு ஒரு மாட்டுக்கு வைக்க கட்டு உசிலம்பேட்டிலேருந்து வருது நானூறுரூவா அறநூறுவா சொல்கிறேன். இங்கே வந்தால் ஒரு கட்டு வைக்கல நூறுரூவாய்க்கு பைக்கில் போய் தூக்கி வந்துடும்.
சரி.
நான் இப்படி இருந்தா எத்தனை எங்களுக்கு பொழப்பு கெடுது பார்த்தியா?
புரியுது.
ஒரு பொழப்பு ரெண்டு பொழப்பு இல்லை.
சதுரகிரி மலைக்கு இந்த சீலம் தும்மக்குண்டில் இருக்கு சாமி.
சரி.
அதுக்கு இதுக்கு தொடர்பு உள்ள பாதை, அந்த பாதையை அடிப்படையை வச்சுட்டு எங்கள் முன்னோர்கள் மேலே ஏறி வந்தவங்க.
வந்தோங்க.
மரவெட்டி அந்த காலத்தில் மரவெட்டி வாழணும்னு வாழ்ந்தவங்க. இப்போ அந்த தொழிலெலாம் கிடையாது.
ம். ஆமாம்.
இப்போ வேறு மாதிரி இந்த உழவு மரம் கொட்டம் இதில் வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
சரி.
இங்கே விளையிற காய்கறி அப்புறம் நாங்கள் தேனி தான் கொண்டு போகணும்.
ஆமாம்.
இதுவே எங்களுக்கு பக்கமாக இருந்து விருதுநகர் பக்கம் மார்க்கெட்டுக்கு போயிடும்.
விருது மாவட்டத்தில் அதே மாதிரி அந்த பக்கம் வந்து தண்ணி வசதிலாம் பெருசாக இல்லை, விவசாயமும் பெருசாக இல்லை.
எங்கே எங்கே ஆமாம், அங்கே வந்து முழுமையாக
இங்கே தான் நம்ம மலை ஒட்டிக்கனால கூமாப்பட்டி கொஞ்சம் பச்சை பசேன்னு இருக்கு.
ஆமா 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 ஆமா.
வந்து அங்கே
அதுக்கு அங்கிட்டு போயிட்டா தண்ணி வசதியும் கொஞ்சம்
தண்ணி விஷயம் கம்மி.
வந்து இன்னொரு விஷயம், அங்கே வந்து நெல் நடவு, அடுத்து
விவசாயமும் கம்மி. ம்
தென்னை மரம், தென்னை நெல் நெல்
வேற தென்னை மரம் தான். இங்கே வந்து இங்கே வந்து நம்ம சாப்பிட தேவையான காய்கறி பூரா இங்கே தான் உற்பத்தி ஆகுது.
ம். இங்கே தான் உற்பத்தி ஆகுது.
உற்பத்தி ஆகுது எல்லா காய்கறியுமே இருக்குது.
தேனி மாவட்டத்துக்கு மதுரை மாவட்டத்துக்கு நம்ம ஏரியா தானே
இங்கே இருந்து
இந்த ஏரியா மதுரை
போகுது.
காய்கறி அவரைக்காய் அவரைக்காய் போகுது, பீன்ஸு
மார்க்கெட்ல பரவ அவரைக்காய், பீன்ஸு, மிளகா, தக்காளி, கத்திரிக்காய், பச்சை மிளகா எல்லா காய்கறியுமே விளையுது.
ம். தெரியும். நம்ம தேனி மாவட்டத்துல இருந்து தான் கேரளாக்கு,
மிளகு கொடி கூட வந்துட்டே இருக்கு.
இங்கே காய் பூரா காய் பூரா சப்பளம் வாங்குறேன் போதும்.
மதுரைக்கு, அப்புறம் வந்து ஒட்டாஞ்சத்திரம் மார்க்கெட்டு இது போக நம்ம தேனி மாவட்டம் தான் போகுது.
தேனி மாவட்டத்துக்கு முக்காசி போகுது.
அது நல்லாவே தெரியும்.
இதுவே இதுவே இது ஒரு
நம்ம தேனி மாவட்டம் பெருமையான காரணமே வந்து விவசாயத்துல வந்து மொ முதுகெலும்பு வந்து நம்ம தேனி மாவட்டம் தான்.
இது இதுவே ஒரு இதில் ஒரு ரோடாக இருந்தால் நாங்கள் இங்கே கொண்டு போகிற காய்கறி நேரடியாக போய் நான் மார்க்கெட் போகிறோம், நேரடியாக
ம்
நம்மளே கொண்டு சம்சாரிக்க கொண்டு போய் அங்க போய் கொடுத்துடலாம்.
மக்களுக்கு மக்களுக்கு மக்களுக்கே கொடுத்துட்டு வந்துடலாம்.
நம்மளே கொண்டு போகலாம், ஏற்றி போகலாம்.
நூறு கணக்கில் கூட வித்துக்கிட்டு வந்துடுறது.
எங்களுக்கு வந்து அதிகபட்சம் வந்து மருத்துவ வசதியும் கல்வி வசதியும் எங்களுக்கு பக்கம் பக்கம் இதில் போனால்.
ம். பக்கம் ரொம்ப பக்கம். அப்போ இந்த சாலை வந்து ரொம்ப உங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுது.
ஆமாம், அதாவது இங்கே இங்கே என்ன
அதே சுரு ஆஸ்பத்திரி கூட சோம்பலன்னு சொன்னா அங்கிருந்து காணாவளுக்கு போகணும், நாற்பது கிலோமீட்டர் வருது.
ம் ம். ஆமாம். ம்.
எங்களுக்கு இதுண்டா வெறும் பதினஞ்சு கிலோமீட்டர் வேலை முடிஞ்சு போகுது.
ஆனால் கூமாப்பட்டியில் எல்லா வசதியும் இருக்கு.
எல்லாம் முகமாப்பட்டி அடுத்து ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு அடுத்து வத்திராப்பு, அப்படி திருவில்லிபுத்தூர் பூராமே பக்கம் பக்கம் தான்.
ஆ வத்தலாப்பு. ம் ம்
கிழவன் கோயில் அப்படி சொல்லி
இன்னொன்று கேட்டால் ஹில்ஸ் ஏரியா கிடையாது, தலமான ஏரியா. அதனால எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ம் ம்
சிவகாசி போய் தீப்பிடிச்சு தீப்பிடியில் போய் வேலை செய்யலாம்.
இது வந்து எப்படி
ம்
தீப்பிடி
வேட்டு
இது இதில் எப்படின்னா
கம்பெனியில் ஆ
கம்பெனி போகலாம், ரொம்ப பக்கம். அங்கெல்லாம் வேலைக்கு ஆள்
இது தொழில்
மேட்டு கம்பெனியில் போகலாம்.
பத்தாக்குறை.
ரீதியாக தொழில்
ம்
எங்களுக்கு வேலை இல்லை.
ரீதியாக எடுத்துக்கிட்டோம்.
மூணு கிலோமீட்டர் ட்ரிப்புனால இங்க இருக்க மக்கள் வந்து இந்த வேலை இல்லை.
வேலை இங்கே இல்லை. வண்டியை கொண்டு வந்து இங்கே ஏற்றி போடுவாங்க.
ம் ம்.
ஓலாமச்சு கொட்டமுத்திரி முடிஞ்சிருச்சு, வருஷத்துக்கு ஒரு வருமானம். எங்களுக்கு மற்ற வேலை இல்லை.
ஆமாம்.
நாங்கள் சும்மாதான் வீட்டில் இருக்கணும்.
ம்.
நாங்கள் பூரா கோயம்புத்தூருக்கும் திருப்பூருக்கும் கூலி வேலைக்கு.
இன்னும் ஒரு வருஷம் எங்களோட வாழ்வாதாரம் இந்த இப்போ.
அடிப்படை இந்த போக்குவரத்து மட்டும் இருந்தால் எங்கள் வாழ்க்கை முன்னேற்றம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
மொத மாதிரி மொத மாதிரி நீங்கள் கீழே மேலே எப்பயும் போல.
இப்பயும் போய்ட்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
நடப்பாதை நட தான் போய்கிட்டு இருக்கோம்.
நட தான் போகிறீங்க.
இந்த இந்த ரோடு போகிறது வந்து ராஜபாளையத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு இந்த ரோடே போட்டது.
ம். சரி.
ஆனால் ஒரு ரெண்டாயிரத்தி ஆறில் கொஞ்சம் ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணி நிப்பாட்டி விட்டாங்க.
ம் ம்
யாருடைய தூண்டுதலும் தெரியல.
ம் ம்
அது அவன் முயற்சின்னா நீ போடலாம், போட மாட்டாங்க.
ம்
கீழே அந்த இப்போ கூட ரெண்டாயிரச்சுல கூமாப்பட்டி, கூமாப்பட்டி, கொடிக்குளம், காஞ்சாவரம், வத்திராயிருப்பு, இந்த பிளவுக்கல் டேம்பு இந்த இருக்குது, கோயிலா டேம்பு இது மாதிரி இருக்குது.
ம் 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 சரிங்க.
கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போனால் எல்லாமே பார்க்கலாம்.
இப்போ இங்கேருந்து பாஞ்சு கிலோமீட்டர்,
ஆனால் மலை இடப்பட்டது ஒரு சாலை வசதி இல்லாமல் இருக்குது. ரெண்டே கிலோமீட்டர், ரெண்டு கிலோமீட்டர்.
ரெண்டே கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் கீழே இறங்கிட்டோம்னா கூமாப்பட்டி போயிடலாமா?
ஆ கும்மாப்பட்டியில் கிழவன் கோயில், கிழவன் கோயில்.
கிழவன் கோயில் போயிடலாம். கிழவன் கோயில் போயிட்டு அதுலேருந்து கூமாப்பட்டி போயிடலாம்.
அதுக்கு அங்கிட்டு போனால் எஸ் கொடிக்குளம், அப்புறம் கூமாப்பட்டி.
கிழவன் கோயில், கொடிக்குளம், கூமாப்பட்டி ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டருக்கு அடுத்தடுத்த ஒரு ஊர்.
அப்படியே ரைட் சைடு பிளவுக்கல் டேம், லெஃப்ட் சைடு கோயிலா டேம்.
இப்போ அங்கே போகிற சொந்தக்காரங்க இருக்காங்க, ஆட்டோ வச்சுருக்காங்க. நாங்கள் எங்கேருந்து போகிறப்ப எங்களுக்கு டவர் கிடைக்கும்.
சரி,
ஃபோன் பண்ணி சொல்லிட்டா தலை வரைக்கும் வந்துடுவாங்க.
வந்துடுவாங்க.
அங்கே ரெண்டு கிலோமீட்டர் நடந்தால் போதும். நாங்கள் ஊர்லேருந்து வரப்போ வந்துடுவோம். அந்த ரெண்டு கிலோமீட்டர் இருந்தால் நாங்களே இதில் போயிடுவோம்.
அது அந்த ரெண்டு கிலோமீட்டர் மலை விட்டு நீங்கள் இறங்கி கீழே விட்டீங்கன்னா அங்கேருந்து உங்கள் ரிலேட்டிவ்ஸ் வந்து கூப்பிட்டுக்குவாங்க.
ஆமாம், மாதம் மாதம் சதுர இருக்கிறதுல தான் போய் இறங்கி வரோம்.
எல்லா அமாவாசைக்குமே போய் போய் வந்துட்டு இருக்கோம்.
அப்படிங்களா?
சதுரகிரி மகாலிங்கம் கோயிலுக்கு போகிறது ரொம்ப பக்கமான மலை. இது ஒன்று மட்டும்தான்.
ரொம்ப பக்கம்.
வருஷநாடு ஏழு மலையே கிடக்கணும், இது ஒரே மலை தான்.
ஆமாம்.
இப்படியே போனால் வத்திராப்பு,
ஒரே மலை,
ம்
வத்திராப்புன்னு தானிப்பாறை, தானிப்பாறையிலேருந்து எவ்வளோ பக்கம் எல்லாத்துக்குமே தெரியும்.
எல்லாமே தெரியும். இன்னொன்று உப்புத்துறையிலேருந்து நம்ம போகலாம்.
ஆமாம்,
அந்த பதினாலு கிலோமீட்டர் அது தூரம்.
அது தூரம். இது வந்து ரொம்ப
ஆனால் இப்போ வந்துட்டு இந்த சாலையை வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காண்ணா? மலை பாதைகளுக்கு மலை குன்றெல்லாம் கரெக்டாக இருக்கா?
நிறைய அழகா இருக்கு.
அந்த அளவுக்கு இல்லை.
ரொம்ப சிம்பிளான பாதைனா இது ஒண்ணுதான்.
பெரிய மலையை உடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பெரிய மண்ணு மேடு கிடையாது, பெரிய
பூரா மண்ணு தான்.
ம் ம் ம்
மரங்கள் அதிகமாக கிடையாது. போதை புல்லு மட்டும் முளைச்சு கிடக்கு. அது வந்து ரொம்ப சிம்பிள். அதான் சொல்றேன், சிம்பிளா சொல்றேன்ல. கீழ இருந்து ஒரு கிட்டாச்சு, மேலேருந்து ஒரு கிட்டாச்சு, ஒரே நாள் நைட்டில் ரெண்டுமே போய் இறங்கிடும்.
ம் ம்
அவ்வளவு ரொம்ப பக்கமான. அதான் நான் சொல்றேன், இது ஏன் இந்த ரோடு போறதுக்கு இவ்வளவு லேட் ஆகுதுன்னு எனக்கு தெரியல.
ம்
இருக்கிறதுலே ரொம்ப பட்ஜெட் கம்மியான ரோடு இது.
ம்
ஆனால் இது ஏன் போட மாட்டாங்கிறது எங்களுக்கு தெரிய மாட்டுது.
மெயின் காரணம் என்ன தெரியுமா? இங்கே வந்து காய்கறி விளைச்சல் அதிகம்.
ம்
பச்சை மிளகா, தக்காளி, பீனிக்ஸு, அப்போ அவரை எல்லாமே, பஞ்சு, கொட்டமுந்திரி எல்லாமே இங்கே வந்து விளைச்சல் அதிகம்.
விளைச்சல் அதிகம் கிடையாது.
கீழே இது எதுவுமே கிடையாது. அப்படியே ஆப்போசிட், கீழே எதுவுமே கிடையாது.
ம்
அங்கே தென்னை, மாமா, மாமரம், பா பலாப்பழம், வயக்காடு, நொங்கு, இது பூரா அங்கே ஃபேமஸ்ஸு.
வயக்காடு
ம் ம்
அங்கே கிடைக்கிறது எங்களுக்கு வாரதாக இருந்தால் நல்ல ரேட்டு எச்சா எச்சா வச்சு வருது.
ஒரு நொங்கு இருபது ரூபா சொல்றாங்க.
ம்
அதே மாதிரி இங்கேருந்து போச்சாக்கா அவங்களுக்கு எச்சாத்தம் போவோம். இந்த ரோட்டை ஓப்பன் பண்ணியாச்சுன்னா அவங்களும் ப்ரெஸ் எங்களுக்கு கொடுத்துருவாங்க, நாங்களும் ப்ரெஸ் அவங்களுக்கு கொடுத்துருவோம்.
ம் ம் ம்
மெயினாக மீன் அன்றாடு அன்றாடு வந்து எனக்குள்ள வெட்டி கொடுத்துட்டு போவாங்க. மீன் இந்த வருஷநாட்டு வரைக்கும் மீன் போகும்.
ம்
எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, ஒன்று ரெண்டுலாம் இல்லை.
ம் வண்டி ஆஃப் பண்ணுறாங்க.
ராஜபாளையத்து வரைக்கும் மில்லு வலை கூட இங்கேருந்து போய்க்கிருவோம்.
ம் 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 ம்
இதெல்லாம் நெடுஞ்சாலையாத்தான் போட்டது. இப்போ ரொம்ப குறுஞ்சாலையாக போட்டு ரொம்ப கொடூரமாக கிடக்கு.
இது வந்து ஆஃப் ரொம்ப ஆஃப் ரோட் ஆயிடுச்சு.
ரோடு மாதிரியே இல்லை, ரொம்ப சோழி முடிஞ்சு அடைஞ்சு.
வரும்போது நாங்களே வரும்போது ரொம்ப ரிஸ்க்காக தான் வந்தோம்.
அந்த அளவுக்கு நாங்கள் இதையும் ஆட்டோ ஓட்டி பைக்கு ஓட்டி பிள்ளை பிரசவத்துக்கும் நடிச்சாமல் ரெண்டு மணிக்கு வந்து ஊசி போவாங்க. அது அதெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும்.
ஆம்புலன்ஸ்காரன் ஃபோன் பண்ணாலும் வருஷநாடு கொண்டு வாண்டுவாங்க.
சித்திரவதை விட்டுக்கிட்டு இருக்கோம்.
வருஷம் கொண்டு வந்துவாங்க உள்ள வர வரையும்.
வருஷநாடு கொண்டு வாங்கப்பா, உள்ளே வர முடியாது, லேட்டாக ஆகிடுவாங்க. நாங்கள் ஆட்டோவில் ஏற்றி போனோம்.
பேசி முடிச்சு விட்டுருமா?
ம்
ஒரு நெஞ்சு வலி வந்தவனை கூட்டு போனாலும் இடையில செத்து போவான்னு பயத்திலே கூட்டு போகிறாப்புல இருக்குது. எங்களுக்கு இதுன்னா ரொம்ப பக்கம்.
ம் ம் இப்போ காலேஜு மருத்துவம்
பேசி முடிச்சுடுங்க.
ஆமாம், கண்டிப்பாக எதுவுமே இல்லை.
மருத்துவம், காலேஜ்
எல்லாத்துக்குமே இந்த சாலை வந்து உங்களுக்கு முக்கியத்துவமாக தேவைப்படுது.
கண்டிப்பாக பக்கம் ஆகிப்போம்.
அது.
இப்போ வந்து நம்ம வீடியோ நல்லா பிரபலம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து இது மேலே அடுத்த வரைக்கும் பார்ப்பாங்க, சரிங்களா?
ம் பாருங்க. ஆ
இப்போ நம்ம வந்து இந்த சாலையோட முக்கியத்துவத்தையும் கீழே வந்துட்டு அந்த எப்படி சாத்தியமாகுமா அப்படின்ற ஒரு வீடியோ வந்து நம்ம ஷூட் பண்ணி பார்த்துக்கணும், சரிங்களா?
ம்
மிக்க நன்றி. இப்போ நம்ம வந்துட்டு எதுக்காக வந்தோம்னா, நம்ம கூமாப்பட்டி அந்த கூமாப்பட்டியை பற்றி கவர் பண்ணி நம்ம ஏரியாவோட மேற்கு தொடர்ச்சி மலையை பற்றி கவர் பண்ணி வீடியோ போடலாம்னு வந்தோம்.
ஆ
ஆனால் அங்கே வந்து சூழ்நிலை மக்கள் சூழ்நிலைலாம் பார்க்கும்போது வந்து இந்த சாலை வந்து ரொம்ப முக்கியத்துவமான சாலையாக இருக்குது. உங்களுக்காக நானும் வேண்டி வெளியே கேட்குறோம், இந்த சாலை மட்டும் உங்களுக்காக வந்துட்டு போட்டு கொடுத்துருங்க.
கண்டிப்பா
நான் யார் நீங்கள் எவ்வளோ பெரிய ஏரியா
ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, இப்போ ஆண்டுக்கு இருக்க கட்சியாக இருந்தாலும் சரி, இனிமேல் ஆள போகிற கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு எங்களுக்கு ஒரு சின்ன முயற்சி பண்ணுங்க.
ஒரே ஒரு சாலை ரெண்டு கிலோமீட்டர் தான், ரெண்டு மூணு கிலோமீட்டர் வருது இந்த சாலை.
இதை போட்டு விட்டீங்களா?
இதுலேருந்து ஜாயின் மட்டும் பண்ணி விட்டிங்கன்னா போதும், அவங்க வந்து முக்கிய வாழ்வாதாரமாக ஆகிக்கிறோம். உங்கள் போக்குவரத்தும் சரி, கல்வியும் சரி, மருத்துவம் சரி, அதே மாதிரி நீங்கள் சொல்கிற இந்த விவசாயம் எல்லாத்துக்குமே ஒரு முக்கியத்துவம் சாலையாக மாறிடும். ஆனால் இந்த சாலை வந்து போட்டு தரும்போது நீங்கள் பெரிய அதிகாரியும் சரி, இல்லை பெரிய அரசியல்வாதியும் சரி, யார் பார்த்தாலும் சரி, இந்த சாலைக்கு வந்து நீங்கள் ஒரு வழி பழுக்க மாதிரி ஒரு தாய்மொழி கேட்டுக்கிறேன். சரி சரி. இந்த ரோடு வந்து இதோட எண்ட் ஆகுது. இதான் வந்துட்டு தா தேனி மாவட்டத்தோட கடைசி ரோடு. இதோட வந்து இங்கே தான் வந்து எண்ட் ஆகிடுது. இப்போ எங்கே நான் எந்த இடத்துக்கு நான் போனோம் நம்ம?
இப்போ வந்து மேலே உள்ளே போனோம்னா ஒரு அரை கிலோமீட்ரு.
சரிண்ணா.
அதுலேருந்து பார்த்தோம்னா டேம்பு எல்லாமே நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். ஏன்னா ரொம்ப லாங்கு கிடையாது.
சரி சரி. ம் ம்
நம்ம கண்ணில் பார்க்குறது வேற, செல்லு எடுக்கிறது வேற நினைப்போம். ஆனால் நம்ம செல்லில் எடுத்தால் ரொம்ப பக்கமாக தெரியும், கண்ணில் பார்த்ததை காட்டிலும் அழகாக தெரியும்.
ம் ம் சரிண்ணா.
ஒரே டிஃப்ரெண்ட்டு. இங்கிட்டு கொஞ்சம் வறண்ட பூமி மாதிரி இருக்கும், அங்கிட்டு நல்லா எப்பவுமே செழிப்பான பூமி மாதிரி.
ம் ம்
காரணம் ரெண்டு டேம் இருக்குது.
ம் ம்
நம்மளுக்கு வந்து ரொம்ப இல்லை, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் தூரம்.
ம்
இப்போ நம்ம
ஏன்னா இது என்ன அப்புறம் முந்தி மரம் தானே?
ஒரு அம்மி கொட்டை முந்திரி, பருப்புல வசந்தது முந்திரி, பதில வசந்தது மந்திரின்னு சொல்லுவாங்க.
ஆ என்ன சீசன் இல்லையா?
ஆனால் அந்த பருப்புல வசந்த முந்திரி இங்கிருந்தே வருது. வெளிநாட்டில் முந்திரி விதை எவ்வளோ வேணா இருக்கலாம், ஆனால் அந்த விதை வந்தால் எங்களுக்கு விலை கம்மியாகும். காரணம் நான் எங்கள் விதை வேணாம்னு சொல்ல மாட்டேன். இந்த விதையோட வந்து இது வந்து தண்ணி பாய்ச்ச மாட்டோம், உரம் போட மாட்டோம், இயற்கை மழை தண்ணியை குடிச்சு வாழ்றது, எந்த கெமிக்கலுமே கிடையாது.
காற்றுல விளையுது, காற்றுல விளையுது.
இந்த முந்திரி மரம் வந்து பருப்பு ஒயிட், இந்த ஒயிட் அடிக்க எந்த பருப்பும் கிடையாது. இந்த முந்திரி பருப்பு டேஸ்ட் எந்த பருப்பும் கிடையாது.
ம்
அதனாலவே இந்த முந்திரி மரத்தை நாங்கள் போட்டு உருவாக்கி வச்சிருக்கோம். அது பேசுகிற வீடியோ நான் ஒரு ஒரு கூட பார்க்கலப்பா.
பார்க்கலையா?
அது வீடியோ நான் பார்க்கல, சச்சுன்னு பார்த்து நான் அப்புறம் ரைட்டில் எச்சா பேசிக்கிட்டப்பா. கொஞ்சம் ஒரு மிமிக்ரி திறமை இருக்கு லைட்டு நம்மளுக்கு.
சரி சரி.
அது கொஞ்சம் குரல் வர லைட்டு நீ பேசுகிற ஸ்டைலில் பேசுனா அந்த மாதிரி வந்துருமா? அந்த இருக்குல்ல கொஞ்சம் பெருசா.
ம் வீடியோ எடுத்தியா?
இது ஒரு மரம் ஒரு வித்தியாசமா இருக்கும்.
ம்
இதுல வந்து ஒரு மரம் ஒன்று சரக்குன்னா சொல்லுவாங்கல்ல, முந்திரி கொட்டை மாதிரி முந்தாதுறான்னு. எல்லா பழத்துலையும் கொட்டை உள்ளதே இருக்கான, இந்த பழத்துல மட்டும்தான் முன்னாடி இருக்கும் முந்திரி கொட்டை.
பழம் சாப்பிட்டா
அது வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது. மஞ்சள் கலர் பழம்னா நல்லா இருக்கும்.
ம் கொஞ்சம் போட்டா போகுது.
இது வந்து லைட்டாக கொஞ்சம் இது மாதிரி இருக்கும். ஏன்னா அது நல்லா பழுக்கல இன்னும். இது பழுக்கிறது காற்று சீசன்னால ஈரப்பதம் இதில் கம்மியாயிரும்.
ம்
காற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சுல ஈரப்பதம் இதில் கம்மியாயிரும்.
ம்
அந்த டயத்துல இருந்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
இதுவுமே நல்லா டேஸ்டாக தான் இருக்கு.
அப்படின்னு நாங்கள் நடந்து வந்தோங்க கொஞ்சம் தூரம். வந்தோடனே பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு.
இருங்க தோப்புல ரேடியோ பாட்டில் போடுறது தோப்பு இந்த போடுறது
அவர் வீடியோ போடுவார், அந்த தங்கப்பாண்டி அவர் கூமாப்பட்டிலேருந்து வீடியோ போடுவார். அந்த வீடியோ மலை மேலே நின்றுருக்கோம், நம்ம நம்ம தேனி மாவட்டத்துக்கு மேலே நிற்கணும் வந்து நமக்கு பெருமையாக இருந்துச்சு.
வந்தாச்சு. அது பூரா வயக்காடு, அந்த பக்கம் ஃபுல்லாக
வீடியோ பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். இருங்க கிட்ட காட்டுறோம் பாருங்கள். கூமாப்பட்டிலேருந்து அவர் சொல்லுவார் தங்கப்பாண்டி அவர், இது வந்து தனி ஐலாண்டுங்க அப்படின்னு காலை தூக்கிட்டு சொல்லுவார். அந்த காலை தூக்கிட்டு நம்ம தான் சொல்லணும் ஆக்சுவலாக, சரிங்களா? அது வந்து வெள்ளிமலையோட தொடர்ச்சி, மேகமலையோட தொடர்ச்சி தான் இது. வெள்ளிமலை மேகமலை பக்கம் பக்கம் தான், சரிங்களா? வெள்ளிமலையை பற்றி உங்களுக்கு டெடிகேட்டாக வீடியோ போகிறேன். அதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வந்து வீடியோ எடுத்து போகிறேன். இது வந்து வடக்கு டைமு, அந்த பக்கம் தெற்கு டைம்னு சொல்லுவாங்க இங்கே இருக்கிறவங்க. இப்போ நம்ம வந்து வடக்கு டைமை தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த பக்கம் ரைட் சைடு இருக்குது பிளவக்கல் டேமு, தெற்கு டேமு. இது வந்து வடக்கு டேமு. இங்கேருந்து தான் மீன்லாம் பிடிச்சிட்டு வந்து மேலே வந்து விற்கிறாங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் பார்க்கறது வந்து இதான் பிளவக்கல் டேம், சரிங்களா? அண்ணன் பேச்சை பார்த்தீங்களா, அண்ணன் காமெடி போட்டு பிச்சுக்கு இருந்தார். ஆக்சுவலாக வந்து இவர் வீடியோ போட்டுருந்தா கூட ட்ரெண்டிங் ஆயிருப்பார் அவருக்கு ஒரு பேச்சுக்கு, அந்த மாதிரி காமெடி போட்டுருந்தார். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேனி மாவட்டத்தோட மலையிலேருந்து தான் தண்ணி வருது. அது வந்து அவங்க கீழே அணை கட்டி அவங்க வந்து நெல்லுக்கு மற்ற பாசனத்துக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. அதெல்லாம் வந்து அந்த ஊருக்கு வந்து கொஞ்சம் செழிப்பாக இருக்குது. நம்ம ஊரோட பெருமை தான் வந்து அவங்க ஊருக்கு பெருமையாக மாறி இருக்குது. அது தப்பு இல்லை, அவங்க ஊர் பெருமையாக அவர் பெருமையாக பேச.
இப்போ நம்ம தேனி மாவட்டத்தில் லாஸ்ட் எண்டுன்னா பாலசுப்ரமணியபுரம் சொல்கிறோம்.
சரிண்ணா.
அதே மாதிரி விருதுநகர் மாவட்டம் லாஸ்ட் எண்டுன்னா அந்த பிளவக்கல் டேம்பு தான்.
டைம் தான்.
ஆமாம், அந்த டேம்புக்கு அடுத்து இருக்க ஊர் ஒரு அரை கிலோமீட்டருக்கு ஊர் பட்டுப்பூச்சி, அதுக்கு அடக்கிறது அரை கிலோமீட்டருக்கு ஊர் வந்து கிழவன் கோவில், அதுக்கு அடுத்து இருக்க ஊர் வந்து கொடிக்குளம், எஸ் கொடிக்குளம், அதுக்கு அடுத்தது கூமாப்பட்டி, கூமாப்பட்டி அதுக்கு அடுத்து வந்து வத்திராருப்பு, அடுத்து அப்படியே போக போக ராஜபாளையம் எல்லாமே வந்துடும்.
சரி சரி. கூமாப்பட்டி. ம் ம் வந்துதான்.
நம்ம ஊர் இப்போ லாஸ்ட் இருக்கிற மாதிரி இது. இப்போ நம்மளுக்கு வந்து வருஷ நாடு இருந்து நம்ம சொல்கிறோம்.
சரி. ம்
அதே மாதிரி அவங்க நல்ல பொருள் வாங்கினா வத்திராப்பு தான் போகணும். அந்த ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் அவங்களுக்கு.
ம் ம். சரி சரி.
ஒயின் ஷாப்புல இருந்து எல்லாமே அங்கே தான் இருக்குது. அதே மாதிரி மருத்துவ வசதி, மெடிக்கல் ஷாப்பு, ஜவுளி கடை, நகைக்கடை, பேங்கு எல்லாமே வத்திராப்பு தான்.
ம் ம் ம்
நம்மளுக்கு அதே மாதிரி வருஷ நாட்டில் பேங்கு, நகைக்கடை, ஜவுளி கடை எல்லாமே வசதி இருக்குது.
ம்
ஆனால் இந்த ரோடு ரெண்டு அணைச்சிட்டோம்னா இவங்க தேவைக்கு நம்ம பக்கம் வந்துக்கலாம், நம்ம தேவைக்கு இவங்க பக்கம் போய்க்கிடலாம். இப்போ இந்த கீழே இருக்க ஏரியா பார்த்தீங்கன்னா இவ்வளோ செல்வ செழிப்பாக இருக்க காரணம் நம்ம ஏரியா.
ம் ம். நம்ம ஊரே.
மெழுகு வத்தி மாரி நம்ம ஊர்.
ஆமாம்,
ஏன்னு கேட்டா தன்னைத்தானே உருவிக்கிட்டு வெளியே ஒளி கொடுக்குன்னு சொல்லுவாங்களா.
அந்த மாதிரி.
நம்ம ஊர்ல இருந்து இறக்கத்துல நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இங்க இருந்து இறக்கத்துல மழை பெஞ்சு இந்த சத்து மண்ணை பூரா கொண்டு போய் டேம்பில் போட்டு விட்டுருது.
ம் ம்
அந்த தண்ணி போக வந்து அந்த ஊர் அவ்வளவு செல்வ செழிப்பா இருக்கு. அதுங்களா அந்த அளவுக்கு வந்து இயற்கை தான்.
ம் ம்.
கீழே இருக்க ஊர் இவ்வளவு வளமானது காரணம் நம்ம ஊர் தான்.
அந்த மேலே அந்த பேர் சரிண்ணா.
கல்யாண பாறை அது பேரு. கல்யாணம் ஆகாதவங்க அங்கே போனா கூட கல்யாணம் ஆகும்னு சொல்லுவாங்க.
சரி.
தெய்வங்களா இருந்தாலும் சரி, மனுஷங்களா இருந்தாலும் சரி, மண்ணோட மேன்மையா இருந்தாலும் சரி, நம்ம ஊருக்கு பெஸ்ட், நம்ம ஊர் தான் பெஸ்ட்.
ம் ம் ம்
இந்த ஊரை வச்சுதான் மற்ற ஊரே இருக்கு.
ம்.
இந்த ஊரோட மண் இந்த சத்து பூரா கீழே போட்டு அந்த ஊரே எப்படி அப்படி இருக்கும். அந்த டேம்பிள் தண்ணி இருக்கு, அந்த தண்ணி இந்த ஊர்ல இருந்தாலும் போய்க்கிருக்கு.
ஆமாம்.
ம்
கூமாப்பட்டி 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 வாங்க, எங்க தண்ணியில் வந்து குளிங்க, சர்பத்து மாடிக்கு எல்லாரும் வந்து எங்களோட தண்ணி தான் வந்து அவங்க போய் அதை வந்து அவர் பேசி வீடியோ போட்டிருக்காரு. ஆக்சுவலாக வந்து உண்மை ஃபேக்ட் வந்து புரிஞ்சுக்குங்க. மேற்கு தொடர்ச்சி மலை வந்து நம்ம தேனி மாவட்டத்தோட சேர்ந்தது. நம்ம தேனி மாவட்டம் மலை மேலே தான் நம்ம நிற்கிறோம்.
இது தெரியாத காரணம் அந்த ரோடு இல்லாதது.
அதோட இதுதான். ம்
அந்த ரோடு இல்லாத நமக்கு தெரியாத காரணம். கூமாப்பட்டிக்கு வாங்கன்ற வர முடியாது, ரொம்ப நேரம் ஆகாது. இது ரோடு இருந்தா அஞ்சு நிமிஷம் போய் அவனவே பார்த்து வந்துடலாம். நம்ம இறங்குனா கூட பாத்துடலாம், இல்ல நம்ம போயிடலாம்.
ஏன் இப்பயே இறங்குனா கூட போயிடலாம்.
இழந்தா இருப்பீங்க, வயசான போக முடியுமா?
ஆ ம் இப்போ நீங்கள் ரோடுக்காக பேசிங்க, அந்த ரோடுக்காகவும் உங்களுக்கு வந்து டெடிகேட்டு.
குழந்தை வச்சிருக்க போக முடியுமா? அதுக்கு சொல்றேன். ஆமா பேசியிருக்கேன். எனக்கு வந்து ஊரோட மகிமை தான்.
ம் ம்
இம் மேகமலை என்ன, கொடைக்கானல் என்ன, ஊட்டி என்ன, காஷ்மீர் என்ன, அதுக்கு மேல இருக்கும்.
ம் மிஸ்டு மிஸ்டு மிஸ்டா இருக்கும்.
போற வழியில பாத்தீங்கன்னா அந்த ஒரு அச்சம்பழம்னு சொல்லி இருக்கு. அது எங்கன மாத்திரம் இவ்வளவு வருஷம் உதிர்ந்து கிடக்கு.
சரிண்ணா.
அதை பெருக்கி சாப்பிட்டுட்டு அப்படின்னா தண்ணி கூட தவிக்காது, வயிறு பேசிக்காத மாதிரி கீழே போயிடலாம்.
ம் ம் ம்
இது உருவாக்கப்பட்டது மனுஷனால, இது இயற்கையால உருவானது. அதனால இதுதான் ஃபேமஸான ஏரியா. நம்ம ஏரியா வந்து அடிச்சுக்கிற எந்த ஏரியாவும் கிடையாது.
ம்
இப்போ வந்து எங்களுக்கு போக்குவரத்துக்கு சிரமம் இருக்கு. ஒரே காரணம் ரோடு தான். மீன் அழகா பைக்கில் காலில் எடுத்து போய் மீன் வாங்கிட்டு வந்துருவேன்.
ம் ரோடுக்காக மட்டுமே, நம்ம இந்த ரோடுக்காக மட்டுமே இந்த வீடியோ ட்ரெண்டிங் ஆக்கலாம் மட்டும்தான் இந்த ஏரியா பக்கம் ரோடு வரும், அவங்க வாழ்வாதாரம்லாம் மாறும்.
மாறும்.
கண்டிப்பாக அவங்களுக்காண்டி முயற்சி எடுக்கணும்.
சரிப்பா.
கண்டிப்பாக தேனியிலேருந்து நீங்கள் கூமாப்பட்டிக்கு போகணுன்னா அந்த வழியை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியே ட்ரெக்கிங் மாதிரி போய்க்கலாம், ஓகேங்களா? வந்து பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். ஃபோட்டோக்கெலாம் செம்ம spot.
Koomapatti, this is Theni district. Climate பாருங்க தேனியில் செகண்ட் கிளைமேட் எப்படி மாறிச்சுன்னு பாருங்க. செம்ம கிளைமேட் தேனியில். கீழே கூமாப்பட்டி பாருங்க, அந்த பக்கமாக செம்ம வெயில். சரிங்களா? பேக்ரவுண்டில் வெயில் தெரியுதா? வெயில்
காற்று செம்ம காற்றுங்க. வந்து பார்த்தாலே தெரியும், இந்த வீடியோ பார்த்தாலே தெரியும், செம்ம காற்று. நீங்கள் வந்தால் இப்படி என்ஜாய் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நல்லா சூப்பராக இருந்துச்சு பிளேஸ். இங்கேருந்து மேலேருந்து கீழே பார்க்குறதுக்கும் பிளேஸ் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். யாராக இருந்தாலும் கூமாப்பட்டி போகணுன்னு சொல்லுவாங்க, தேனி வழியாக வருஷநாட்டு வழியாக வந்து இந்த வழியை வந்து ட்ரை பண்ணி சுற்றி பார்த்துட்டு போங்க. சூப்பராக இருக்குது. சீரியஸாக நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த மாதிரிலாம் இருக்குன்ட்டு. பாருங்கள், ஃபோட்டோ ஷூட்டுக்கும் சரி, வீடியோ எடுக்கிறதுக்கும் சரி, செம்மையாக இருந்துச்சு. நல்லா காற்று அடிக்குது. காற்றுலாம் ரொம்ப தள்ளுற மாதிரி ஒரு டயத்தில் அடிச்சு, நார்மலாகவும் அடிச்சு காற்றுலாம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
டைம் கரெக்டாக அஞ்சு பன்னெண்டு. அதனால் இந்த டயத்தில் போக முடியாது கீழே. நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக வந்துட்டு அந்த பிளவக்கல் டேமில் போய் குளிக்கிறோம். கீழே இந்த டேமில் போய் மீனை வாங்கி சாப்பிட்றோம். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் வந்துட்டு ஃபுல்லாக டீட்டெயிலாக நம்ம கூமாப்பட்டி பற்றி போட்டுடலாம் வீடியோ. இப்போ இருந்து விடைபெறுகிறோம் நம்ம பசங்க. Tata, bye bye bye.
Channel வந்து subscribe பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோ வந்து பார்ட் டூ வீடியோ வரும். கீழே கூமாப்பட்டி கீழே டேம்லாம் போய் பார்க்குற மாதிரி இருக்கும்.